அனைவரையும் Chendur Vasumathi Kitchen YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
இன்றைக்கி ஆச்சாரு நான் பாட்டிக்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட ரெண்டு டிஷ்ஷில் ஒன்று மைசூர் பாக்.
மைசூர் பாக்.
அதை இன்றைக்கி பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்துக்கிறேன். அந்த மாவு அளவுக்கே 2.25 பங்கு சர்க்கரை எடுக்கணும். 2.25 பங்குங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். குறைச்சலாக வேணும்னா 2 பங்கு எடுத்துக்கோங்க. 1.25 பங்கு தண்ணி வைக்கணும். பாகு கரைச்சி தண்ணியில் அழுக்கு இருந்ததுன்னா வடிகட்டிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் அழுக்கு இருக்குது, அதனால் நான் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டின பாகில் நம்ம கொஞ்சமாக மாவை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவை அப்படியே கரைச்சி விட்றோம். கொஞ்சம் மாவை அதில் போடணும். ஒரு டம்ளர் நம்ம எடுத்தோம்ல, அதை வந்து கரைச்சி அப்படியே விட்றோம். இதற்கு இடையிலையே நம்ம இன்னொரு சட்டியில் ஒரு டம்ளர் மாவுக்குன்னா 2.25 பங்கு மொத்தமாக நெய்யும் எண்ணெயும் சேர்த்து, எண்ணெய் வந்து நான் சொன்ன மாதிரி ரைஸ் பிரான் ஆயில், நெய் வந்து எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுற நெய் எது வேணாலும் ஓகே. இதை நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிண்ட ஆரம்பிக்கும் போது அந்த சூடான நெய்யை அதில் ஊற்றிட்டே வரலாம். ஏன்னா இது மாதிரி ஊற்றும் போது கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகும். சூடாக இடையில ஊற்றும் போது இந்த மாவு வெந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம அடுப்பில் வச்சு அப்படியே சிம்லேயே தான் கொஞ்சம் நேரம் சிம்மில் கொஞ்சம் ஹையில் அப்படியே மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அப்படியே பதம் கொஞ்சம் நேரத்தில் வரும். ஓகே சாரு, நீ ஏதாவது பாடுறியா?
ஆ சரி, ஓகே. இன்னைக்கு நான் மியூசிக் கிளாஸில் புதுசாக எங்களோட டீச்சர் சொல்லி தந்த பாட்டு பாடுறேன். பிரம்மமுராரி சுரார்ச்சிதலிங்கம் நேர்மலபாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதா சிவலிங்கம்.
என்னாச்சுன்னு பார்க்கலாமா? பதம் வந்துச்சா என்னன்னு பார்ப்போம். கொஞ்சம் ஆக்சுவலாக 15 மினிட்ஸ் கிட்ட 15 ஹாஃப் அன் ஹவர் வரலாம் மேபி. கிண்டிகிட்டே இருக்கணும். நான் கொஞ்சம் கட் பண்ணி இது பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. ஹாஃப் அன் ஹவர் மாதிரி கிண்ட வேண்டியது வரும் ஒரு டம்ளர் மாவுக்கே. அடுப்பை குறைச்சி கொஞ்சம் கூட்டி அந்த மாதிரி கிண்டணும். கிண்டிகிட்டே வரோம் நம்ம. பதம் என்னென்னா அந்த நெய் அப்படியே மேலே வரணும். நெய்யும் எண்ணெயும் அந்த வருது பார், அப்படியே மேலே வரும். அந்த நெய் எண்ணெய் எல்லாம் அப்படியே அதை வந்து ஆக்சுவலாக கக்குதுன்னு கூட சொல்லலாம். அப்படியே பொங்கி வரும். வந்ததுன்னா பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்ட வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். கிண்டுனா தான் உங்களுக்கு அந்த பதம் வரும். ஆக்சுவலாக மினிமம் ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்க. அந்த நெய்யும் எண்ணெயும் அப்படியே அதில் மேலே பொங்கி வரும். பொங்கி வரவும் நம்ம அப்படியே ஒரு தட்டில் எண்ணெய் தடவி நெய் தடவி, எண்ணெய் வேண்டாம் நெய் தடவிக்கோங்க. அப்படியே அந்த பதம் வரும்போது இறக்கிக்கலாம். இன்னொரு விஷயம், கிருஷ்ணா மைசூர் பாக்கு மாதிரி, ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர் பாக்கு மாதிரி வேணும்னா கொஞ்சம் முன்னாடி இறக்கணும். அந்த நெய் பிரிஞ்சு வரவும் அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கிருஷ்ணா மைசூர் பாக்கு எப்படி இருக்கும் சாரு?
அது வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும், தொண்டைக்குள்ளே அப்படியே இந்த ஸ்வீட்டெல்லாம் வரும்.
இப்போ என்னென்னா, நாங்கள் அந்த மாதிரி யூஸ்வலாக இப்போ யாரும் விரும்புறதில்லை எங்கள் வீட்டில். அதனால் நான் வந்து கொஞ்சம் விட்டு தான், கொஞ்சம் முருக விட்டு அது அப்படியே வருது பாருங்கள். அதை அப்படியே தட்டில் பிளேட்டில் நான் கொட்ட போகிறேன். கொட்டிட்டு அப்படியே நம்ம சூட்டோடையே அந்த பீசஸ் போட்டுடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக விடும், இல்லைன்னா எல்லாம் உதிர்ந்துரும். அதனால் பீசஸ் போடும்போது அந்த நம்ம தோசை திருப்பி இருக்குல்ல, அதை வச்சே லைன் போட்டு பீசஸ் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் ஆறினோன்னே நம்ம பாக்ஸுக்கு மாற்றிடலாம். நம்ம மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குது. இது ஒரு நாள்லே காலி பண்ணிடுறோம் பாருங்கள். சூப்பராக இருக்கும் taste.
Okay, thank you for வாட்சிங். Give like and subscribe.